வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John deere ஐம்பத்தொன்று ஜீரோ நாலு ப்ளஸ் கோமதி பேலர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஐம்பது ஹெச்பி வரும், ஆறாயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, dual P T O ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பேலர் பார்த்தீங்கன்னா கோமதி பேலருங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு இருபதாயிரம் கட்டு ஓட்டியிருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John deere ஐம்பத்தொன்று ஜீரோ நாலு டிராக்டர் ப்ளஸ் கோமதி பேலரோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.